இங்கே பாருங்க, வேற லெவலில் தண்ணி வந்துட்டு இருக்கு. செம்ம ஃபோர்ஸாக இருக்கு. நம்ம வேற லெவலில் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொடிவேரி நீர் அணை. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம இருக்கிற லொக்கேஷன் சம்மர் ஸ்டிப் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொடிவேரி நீர் அணை, அதாவது கொடிவேரி டேமில் தான் நம்ம இருக்கோம். உண்மையாகவே கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. சம்மருக்கு வந்து நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கொடிவேரி அணை தான். நம்ம ஏரியாலேருந்து ஒரு 40 கிலோமீட்டருக்கு மேலே வரும். இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். சும்மா தண்ணி வேறு லெவலில் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து கொடிவேரி அணையோட மேல் கீழே தான் இப்போ போகிறோம். நீர்வீழ்ச்சி தண்ணி வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே மேலேயே தண்ணி எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், போட்டிங்லாம் போயிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ நம்ம போய் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொடிவேரி அணை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கரெக்டாக அக்யூரேட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தான் இருக்குது. சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு நியர்பை ஒரு 10 கிலோமீட்டர் பக்கத்துலையும் பண்ணாரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் அபோவ்லேயும் இருக்குது. பாருங்கள், இந்த பக்கம் இருந்து பண்ணாரி 24 கிலோமீட்டர், கோபி எல்லாமே வந்து நியர்பையில் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லா ஊர்லேருந்து, கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேருந்துமே இங்கே வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. இதான் வந்து பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பைக்ஸ் அண்ட் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஓகே மக்களே, நம்ம அப்படியே உள்ளே போய்க்கலாம். இதான் வந்து பார்க்கோட என்ட்ரன்ஸு. உள்ளே வந்து பார்க்கும் இருக்குது, டேம் இருக்குது, உள்ளே போட்டிங் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் இங்கே இந்த கொடிவேரி அணைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து 8 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வந்து 5 ஓ கிளாக் வரைக்குமே வந்து நம்ம உள்ளே குளிக்கிறதுக்கு அப்புறம் என்ஜாய் பண்ணுறதுக்கான டைம் இருக்குது. ஓகே, நான் டிக்கெட் போய் எட்டு வந்துடுறேன், எவ்வளோன்னு தெரில. ஓகே, டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பெர் ஹெட்டுக்கு வந்து 5 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, வேறு லெவல்லே நம்ம ஒரு அருவியில் ஒரு வேறு லெவலில் குளிச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன் 5 ரூபா ஓகே தான். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து கிட்ஸோடைய பிளேயிங் ஏரியா பார்க்கு. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு போய் டேமில் குளிச்சுட்டு மற்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக நம்ம வந்து பார்க் வந்துடலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீக்கு சென்ட்ரல் டேஸில் தான் வந்திருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே வந்திருக்கோம். பாருங்கள், அந்த என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு புலி மாதிரி பிக்சர்ஸ் அது மாதிரி அழகாக பெயிண்டிங்கில் பண்ணியிருக்காங்க. ஓகே, இங்கே ஒரு சின்ன ஒரு கோயில், ஒரு டெம்பிள் இருக்குது. இது என்ன கோயில் தெரியல, ஏதோ அம்மன் கோயில் மாதிரி இருக்குது. ஓகே, அப்புறம் வந்து இது படகு இல்லை, உள்ளே வந்து படகு, அதாவது போட் ஹவுஸ் உள்ளே இருக்குது. ஓகே, இந்த பார்த்திங்கன்னா உள்ளே போட் ஹவுஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நம்ம அதெல்லாம் போய் ஃபஸ்ட்டு டேமில் குளிச்சுட்டு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தேர்ஸ்டே தான் வந்திருக்கோங்களா, கூட்டம் ஓரளவுக்கு ஃபுல்லாமே நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ சம்மர் ஹாலிடேஸில் வந்திருக்கறனால கூட்டம் எப்பயுமே வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி வேறு லெவலில் உள்ள அடித்து ஊற்றிட்டு இருக்கு. நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முன்னாடி தான் வந்து அணை இருக்குது, கொடிவேரி அணை. பாருங்க, செம்ம தண்ணிங்க. நம்ம தண்ணி இல்லைன்னு நினச்சோம், ஆனால் செம்ம தண்ணி. மக்கள் பாருங்க, வேற லெவலில் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினச்சதாவே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே தண்ணி வந்துட்டுருக்கு. மக்கள் பாருங்கள் எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இப்போ இருக்கிற சம்மருக்கு அந்த ஹீட்டு டெம்பரேச்சருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அருவி கிடச்சா யாராக இருந்தாலும் பாருங்கள் லைக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு செம்ம தண்ணிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வேற லெவலில் தண்ணி வந்துட்டுருக்கு, செம்ம ஃபோர்ஸாக இருக்குது. நம்ம வேற லெவலில் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது ஃபோனில். அந்த தண்ணியோட சவுண்டு ஃபோர்ஸை மட்டும் ஒரு 2 நிமிட்ஸ் என்ஜாய் பண்ணி பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொடிவேரி அணையோட நீர் வந்து தண்ணி வந்து டேரெக்டாக வந்து பவானிசாகர் அணை இருக்குல்ல பார்த்தீங்களா, அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம வருது. இது வந்து ஒரு தடுப்பு அணை. அதாவது தண்ணி வந்து வேகமாக வராமல் ஃபோர்ஸுக்காக அந்த காலத்துலேயே வந்து ராஜா காலத்துல இது வந்து இப்போ ஒரு சுற்றுலா தலமாகவே ஆயிடுச்சு. இது வந்து வேறு லெவலில் இப்போ சம்மர் சீசனுக்கு நல்லா குளு குளுன்னு குளிக்கிறதுக்காக டேரெக்டாக SATHYAMANGALAM அந்த பவானிசாகர் அணையிலேருந்து வரனால தண்ணி வந்து நல்லா கிளியரன்ஸாக இருக்குது, நல்லா மூலிகை தண்ணி மாதிரி இருக்குது. இதனால வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் நிறைய நிறையா ஊரில் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா நிறைய நியர்பை பீப்புள்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேர்ட்டு நம்ம கேட்டதை வச்சு சொல்கிறாங்க. ஓகே, இந்த சூப்பரான தண்ணியோடைய மேஜிக் ஷாட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணி விடுங்கப்பா. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் கொடிவேரி அணை போயிருக்கீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்கப்பா. வாங்க இப்போ மேஜிக் ஷாட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலேயே வந்து நம்ம இந்த அருவியில் குளிச்சிட்டோம். இப்போ இந்த அருவியோட வியூவை பாருங்கள், வேற மாதிரி இருக்கா. அப்படியே நம்ம இப்போ அடுத்து அப்படியே இங்கே வந்து ஃபேமஸ் வந்து மீன் நல்லா ஃபேமஸ்ஸு. அதாவது இங்கேயே பிடிச்சி இங்கேயே சமைச்சு தருவாங்க. செம்ம வேறு லெவலில் மீன் இருக்கும். வாங்க அதெல்லாம் அப்படியே பாட்டு அப்படியே சாப்பிட போவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து மீன் கடை தான் இருக்குது. எக்கச்சக்கமான மீன், ஃபேமிலி மீன்ஸ் அந்த மாதிரி கட்டலாம். இங்கே கிடைக்கிறதெல்லாம் அப்படியே டேரெக்டாக அந்த டேமில் பிடிச்சி அப்படியே வந்து விற்கிறாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கேருந்து இந்த லாஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மீன் கடை தான். வாங்க நம்ம இங்கே இந்த கடையில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது, இங்கே வாங்கலாம், இங்கே சாப்பிட்டு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கட்லா மீன், ஜிலேபி மீன், அதுக்கப்புறம் பாறை மீன், அப்புறம் வந்து கிழங்கா மீன், அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம வாங்கிட்டோம். ஓகே, அதோட மேஜிக் ஷாட்ஸை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நல்லா அருவியில் குளிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம பசி எடுத்துருச்சு. அதனால தான் டப்புன்னு நம்ம சாப்பிட்ற வந்துட்டோம். ஓகே, இப்போ என்னென்ன நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு கட்லா மீ, 2 பாறை மீன், ஒரு கட்லா மீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஜிலேபி மீன், அதுக்கப்புறம் இன்னொரு ரோகு அப்படிங்கிற ஒரு 3, கிட்டத்தட்ட நிறைய மீன், எக்கச்சக்கமான ஃபிஷ்ஷஸ்ஸு, முட்டை, அப்புறம் பிரியாணி வீட்டிலேருந்தே செஞ்சு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகே, வாங்க இப்போ அப்படியே டெஸ்ட் பண்ணிடுவோம். அப்படியே வந்து பாறை மீனையும் அப்படியே நம்ம எக்கு, அப்படியே வந்து பிரியாணி மூணையும் வந்து ஒரு காம்பினேஷன் மாதிரி போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஐயோ வேறு மாதிரிங்க டேஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து டேரெக்டாக அப்படியே வந்து காலையில் தான் மீன் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அப்படியே வந்து வாஷ் பண்ணி அப்படியே வந்து மசாலா போட்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்களா. அதனால் வந்து டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. அந்த பழைய மீன் வாசம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்து புதுசாக பிடிச்ச மீன் மாதிரி இருக்குது. நீங்களும் சாப்பாடு அந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சுட்டு வந்துட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி ப்ரைஸஸும் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் வந்து பாறை மீன்லாம் வந்து 400 ரூபாய்க்கு தராங்க. அதுக்கப்புறம் வந்து கட்லா மீன் அதெல்லாம் வந்து பீஸ் 20, 25 அந்த மாதிரி தான். எல்லாமே ரீசனபிள் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. செம்ம மீன் குழம்பு விசஸ் காம்பினேஷன் அல்டிமேட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த அருவியோட லொக்கேஷனுக்கு இவங்க வந்து சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 12:30க்கு வந்தோம். இப்போ பாருங்கள் மணி ஒரு 4 o'clock ஆயிடுச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம். இங்கே வந்து 5 o'clock வரைக்கும் தான் வந்து குளிக்கிறதுக்கு எல்லாமே அலோடு. ஆனால் இப்போ 4:30 4 o'clock மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் பாருங்களேன் கூட்டம் பாருங்கள், தண்ணி ஃபோர்ஸு, ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. ஆனால் மதியானம் ரொம்ப ஃபுல்லாக கூட்டம் இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. பட் ஆனால் கூட்டம் அப்படியே தான் இருக்குது. அப்புறம் பாருங்க இங்கே நிறைய எக்கச்சக்கமான கடை. அங்கே பாருங்கள் அந்த ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக ஃபிஷ் ஸ்டால்ஸு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எல்லாமே ஃபுல்லாமே வந்து ஐஸ்கிரீம் ஷாப்ஸு, அப்புறம் மற்ற அந்த சோப்பு அந்த மாதிரி நிறையா கடைகள் இருக்குது. அப்புறம் நிறையா ஃபோட்டோஸ் கடை நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கெல்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வீக்கெண்ட் டேஸில் வந்தோம்னா இங்கே உண்மையாகவே செம்ம க்ரௌடாக இருக்கும். அது வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம குளு குளு குளுன்னு ஒரிஜினலாக அப்படியே சத்தியமங்கலம் ஹில்ஸ்லேருந்து அப்படியே டேரெக்டாக அந்த தண்ணி வரனால மூலிகை தண்ணி நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி குற்றால அருவி மாதிரி செம்ம வந்து நல்லா நல்லா இருக்குது. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் கிட்ஸை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணி வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுங்கள்.
வாங்க பார்க்குக்கு போகலாம். என்ன வரைக்கும் நம்ம கூப்பிட்டு சரியான ஜாலியாக இருந்துச்சு. அடுத்து இப்போ நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்க்குக்கு போகலாம். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கொடிவேரியோடைய ஒரு டாப் வியூ பார்க்க போகிறோம். அப்படியே தண்ணி எந்த அளவுக்கு ஃப்ளோட்டிங் ஆகி கொட்டுது அப்படிங்கிறத நம்ம பேக்கில் இருக்கிறீங்க, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். லுக் அட் this. இதுதான் பார்த்தீங்கன்னா top view of Kodiveri.
Friends, இங்கேயே பார்த்தீங்கன்னா போட்டிங்கும் இருக்குது. அப்படியே வந்து இந்த மேலே இருக்கிற ஃப்ளோட்டிங் ஏரியாவில் அப்படியே ரவுண்ட் அடிப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஹெட்டுக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபேமிலியோட கூட்டமாக ஒரு 4-5 பேர் போனீங்கன்னா ஒரு படகுல அப்படியே நீங்கள் ஜாலியாக ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் ஜாலியாக வந்து நீங்கள் அப்படியே சுற்றி பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருக்குது. அப்புறம் வந்து ஃப்ளோட்டிங்க்கு ஆளும் கரெக்டாக இல்லாதனால நம்ம போட்டிங் போகல. அப்படியே நம்ம இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அப்படியே இங்கே பக்கத்தில் பார்க் இருக்குது. அப்படியே பார்க்கில் வேணால் போய் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் கூட்டம் பாருங்களேன், இன்னும் வந்து அப்படியே இருக்குது. இந்த ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து கொடிவேரியோட கிட்ஸ் பார்க்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆர் மோர் அந்த சின்ன சின்ன தூரிகள் அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து கிட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். நம்ம வந்து வெயிலில் வந்து அதாவது இருந்துட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். கிட்ஸு வேணால் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, அப்படியே நம்மளும் அந்த சுற்றுவாங்கள்ல கருக்கு இருக்குன்னு அதை வேணால் ஒரு லைட்டாக ஒரு சுற்றி சுற்றிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்புவோம். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் ஓரளவுக்கு ஜாலியாக வந்து அந்த பார்க்கில் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த வந்து அந்த தண்ணி திறந்து விட்ற டேமுடைய இந்த சங்கிலி அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வாய்க்காலில் தண்ணியே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் மீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கம். இருங்க, நான் ஜூம் போட்டு காமிக்கிறேன். அந்த ஒரு இடத்துல மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 மீனுக்கு மேலே அந்த ஒரு இடத்துல நீங்கள் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரைட் மக்களை, அப்படியே நம்ம அப்படியே எல்லாம் வெளியே வந்தாச்சு. ஓகே, இங்கேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடை, ஜூஸஸ் கடை, அதுக்கப்புறம் இந்த கருவாட்டு கடை, அதுக்கப்புறம் பாருங்கள் எக்கச்சக்கமான இந்த மாங்காய், கம்மங்கூழ், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயும் நிறைய கடைகள்லாம் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாமே பாருங்கள் எல்லாம் தள்ளுவண்டி கடை தான். இன்றைக்கி வந்து நம்ம தான் நடு வியாழக்கிழமை நம்ம வந்திருக்கோம். சண்டே டைமில் நம்ம வந்திருந்தோம்னா உண்மையாகவே இங்கே செம்ம கூட்டமாக இருக்கும். மாமா பாருங்கள், இந்த மாதிரி நொங்கு கடை, இந்த மாதிரி ஆரோக்கியமான கடைகள், எக்கச்சக்கமான கடைகள், கரும்பு ஜூஸஸ்ஸு, ஐஸ்கிரீம் கடை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே கடைகளுக்கெலாம் வந்து இதே சொல்ல முடியாது, அவ்வளோ கடை இருக்குது. இதுதான் வந்து டேரக்ட் மெயின் ரோடு. இதுலேருந்து இது வந்து கோபி அந்தியூர் அந்த அதுலேருந்து வர ரோடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஓகே, ஒரு ஒன் டே வந்து ட்ரிப்பு ஓவரால் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்படியே வந்து கொடிவேரி ரிவருக்கு பின்னாடி இருக்கிற ஃபுல்லாமே பார்த்தீங்கனாலே சத்தியமங்கலம் அந்த மலை ஹில்ஸ். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனலை போகும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லா நம்மளுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். பாய் பாய்.